ஒரே ஒரு பேட்டியில் annamalai கவனிச்சிங்கன்னா வந்து திமுகவோட இரட்டை வேடத்தை அம்பலப்படுத்தி இருக்கிறார். அன்பில் மகேஷோட பையன் வந்து ஃப்ரெஞ்சு படிக்கலாம், நம்மளாம் படிக்கக்கூடாதா? கரெக்டான கேள்வியை annamalai கேட்டிருக்காரு. annamalai அவர்களின் அடுத்த போராட்டம் மும்மொழி கொள்கையை ஆதரித்து அப்படின்னு நினைக்க போகிறோம். அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பேச போகிறோம். மறுபடியும் பார்த்தீங்கன்னா திமுக வந்து இரட்டை வேடம் போடுறாங்க. அவங்க ஆளுங்க நடத்துகிற ஸ்கூலில் வந்து 3 லாங்குவேஜ் கட்டாயம். அதில் என்ன காமெடினா வந்து நீங்கள் இங்கிலீஷில் தான் பேசி ஆகணும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும். யாரான ஒருத்தராவது தப்பி தவறி இங்கிலீஷில் தமிழில் பேசிட்டாங்கன்னா அதில் உடனே ஃபைனு. அந்த மாதிரி ஸ்கூல் நடத்திக்கிட்டு இருக்காங்க இவங்க திமுக ஆளுங்க. நீங்கள் நிஜமாவே மெட்ராஸில் வேளச்சேரிலேயே ஸ்கூல் இருக்குது, இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அங்கே வந்து நீ வந்து 3 மொழி கொள்கை படிக்கணும், 3 மொழி படிக்கணும்னா நீ காசு கொடுத்து படி. அரசாங்க ஸ்கூலில் நாங்கள் 2 மொழியாக கற்றுக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெட்டை வேடம் போடுறத திமுக எதிர்த்து டெஃபினட்டாக annamalai வந்து போராட போகிறாரு. ஏன்னா மோடி வந்து நீங்கள் கவனிச்சிங்கன்னா அது முந்தி வரைக்கும் வந்து மும்மொழி கொள்கை எல்லா ஸ்கூல்லையுமே இருந்தது. என்ன தேசிய கொள்கை கல்விக் கொள்கையை மாற்றும் போது என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ வந்து 3 மொழி படி, தாய்மொழியில் ஃபஸ்ட்டு கற்றுக்கோ, அப்புறமா வந்து இங்கிலீஷ் வந்து இருக்கும், அப்புறம் 3வது மொழி வந்து ஏதாவது ஒரு இந்திய மொழின்னு சொல்லியிருக்காரு மோடி. அவர் ஹிந்தி படித்தே ஆகணும்னு சொல்லலை. தேசிய கல்விக் கொள்கையை வந்து வகுத்த நிறுவனம் கூட பார்த்தீங்கன்னா, ஆணையம் கூட பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஹிந்தி கட்டாயம்னு சொல்லியிருக்காங்க 3 லாங்குவேஜில். மோடி வந்து அதை மாற்றி இதை வந்து டெஃபினட்டாக வந்து ஒத்து வராது எல்லா மாநிலத்துக்கும் சொல்லிவிட்டு நீ வந்து ஏதாவது ஒரு இந்திய மொழியை கற்றுக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காரு மோடி. அவரோட கொள்கையை நீங்கள் பார்த்தீங்கன்னா, மோடி கொள்கையை நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தோம்னா இங்கிலீஷு, ஃப்ரெஞ்சு கற்றுக்குறீங்க, ஜெர்மன் கற்றுக்குறீங்க, இன்னொரு மொழியை கற்றுக்குங்க, இன்னொரு இந்திய மொழியை கற்றுக்குங்க அப்படிங்கிறதான் வந்து மோடியோட கொள்கை. அதை தான் வந்து இதுலேயும் கொண்டிருக்காரு மோடி அவர்கள். அதுதான் annamalaiயும் வந்து கரெக்டாக வந்து ஆதரிக்கிறார். ஸோ திமுக வந்து எப்பவுமே என்ன பண்ணோம்னா சென்ட்ரலில் போயிட்டு ஒரு கையெழுத்து ஒன்று போட்டு வந்துடும், அப்புறம் இங்கே வந்து அதையே வந்து எதிர்ப்பாங்க. அது அவங்க எப்பவுமே வந்து அவங்கள வந்து மக்களை வந்து ஏமாத்துறது தான். கருணாநிதி காலத்துலேருந்தே நீங்கள் பார்த்தீங்கன்னா 1969 வந்து அண்ணாதுரை கீழே வந்து பொதுப்பணித்துறை அமைச்சராக கருணாநிதி இருந்தார். அப்போ போய் வந்து கர்நாடகா போயிட்டு கையெழுத்து போட்டு வந்தார். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஊரில் காவேரி வருது, நீங்கள் எவ்வளோ டேம் வேணால் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி ஒரு இது பண்ண கையெழுத்து போட்டு இங்கே வந்துட்டார். அதை போட்ட உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா உடனே ஹேமாவதி ஹாரங்கின்னு ஏகப்பட்ட டேமை கட்டி விட்டானுங்க கர்நாடகாவில். அதே அங்கே வந்து என்ன பண்ணாருன்னா கருணாநிதி பதில் கேட்டால், அப்போ வந்து கருத்திருமன்னு ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏ கேள்வி கேட்டார் அவரை. உடனே இவர் வந்து 110வது விதிக்கு அவர் பதில் கொடுத்தார். ஆனால் 110வது விதிக்கு நீங்கள் பதில் கொடுத்தீங்க அப்படின்னா வந்து திரும்பி நீங்கள் கேள்வி கேட்க முடியாது. இந்த மாதிரி சாமர்த்தியமாக பண்ணுறது தான் திமுகவோட ஒரு சொல்கிறத ஒன்று செய்கிறது ஒன்று. எப்பவுமே திமுகவோட கொள்கை அது. அதே தான் வந்து annamalai வந்து கரெக்டாக கேட்குறாரு.
சீஃப் செக்ரட்டரி போய் கையெழுத்து போட்டு வந்திருக்காரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் போய், சென்ட்ரல் ஃபண்ட்ஸ் வேணும் எங்களுக்கு, நாங்கள் வந்து மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ ஸ்டாலினுக்கே தெரியாமல் பண்ணியிருக்காரா சீஃப் செக்ரட்டரி? அதுதான் வந்து கேள்வி, அண்ணாமலையோட கேள்வி. ஆனால் திமுக என்ன பண்ணும் வழக்கம் போல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து அது நிதி தர மாட்டேன்றாங்க. திமுகவோட பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா, எப்போ கருணாநிதி அப்படின்ற ஒருத்தர் வந்தாரோ நிதிங்கிறதே வந்துருச்சோ அவங்க இதில் பொயாத வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்ட்ஸ் அவங்க வேணும்னு இருக்கேன்னா அப்போ தான் ஊழல் பண்ணலாம். இவங்க இந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் டைவர்ட் பண்ணி ஊழல் பண்ணி தீர்த்தாச்சு இங்கே லோக்கல் ஃபண்ட்ஸை. ஸோ அடுத்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஃபண்ட்ஸ் வாங்கி வந்து அதையும் ஊழல் பண்ணி சொல்லிட்டுருந்தோம். அதான் இதுக்கு முன்னாடி 4000 கோடி செலவழிச்சோம் நாங்கள் போன வருஷமே 2023 வெள்ளம் வந்த போதே கூட பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 4000 கோடி செலவழித்தோம், மெட்ராஸில் கட்டமைப்பை வந்து நாங்கள் இது பண்ணிட்டோம், இம்ப்ரூவ் பண்ணிட்டோம் அப்படின்னாங்க. பார்த்தோன்னா ஒன்றுமே நடக்கலை. அதே தான் வந்து நடக்க போது இப்போ இதுலேயும் கல்விக் கொள்கையிலும் இந்த மாதிரி ஏமாற்றி மக்களை வந்து எப்படி திசை திருப்பலாம் அப்படிங்கிறதான் வந்து இவங்களோட கொள்கையாக இருக்குது. அது கட்டாயமாக வந்து annamalai எதிர்க்க தான் போகிறார் அவர். இது வந்து டெஃபினட்டாக மற்ற கட்சிகளும் வந்து ஆதரவு தெரிவிக்கணும் அண்ணாமலைக்கு. அதுதான் நம்மளோட எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏடிஎம்கே வந்து முன்னே சொல்லிட்டாங்க, அவங்க வந்து 2 மொழி கொள்கை தான் அப்படின்ட்டாங்க. பட் மக்களை இதை வந்து ஒழுங்காக வந்து மக்கள் நிறைய மொழி கற்று மக்களுக்கு நல்லது. அது ஆக்சுவலி குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா சின்ன வயசில் வந்து இளமையிற் கல் முதுமையில் மண்ணும்பாங்க. பசுமரத்தாணி போல் வந்து மக்கள் மனசில் வந்து பதியும், குழந்தைங்க மனசில் வந்து பதியும் நல்லது சொல்கிறது. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு 3 மொழி கற்று நிறையா வளரும், அந்த இது திங்கிங் பவர் ஜாஸ்தி ஆகும் அவங்களுக்கு நிறைய மொழி கற்றுக்கும் போது. ஏன்னா அந்த ஆர்வம் வந்து வெளிப்படும். அது இல்லாமல் அப்படியே ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே மக்களை வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா மூளை வந்து மழுங்கி போயிடும். அதுதான் நடக்கிறது. அது இன்னொன்று என்ன காமெடினா, நீங்கள் +2 தேர்வில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தமிழ் எக்ஸாம் எழுதுறதுக்கு நிறைய பேர் வரல போன வாட்டி. அந்த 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 அளவில் தான் வந்து தமிழ் இருக்குது. எல்லா யூடியூப் சேனல்லையும் பாருங்கள், நியூஸ் சேனல்லையும் பாருங்கள், நிறைய பேருக்கு இந்த லா லா வரவே இல்லை. எல்லாமே வந்து லாக் பலா இள்ளு வருது. இஷ்டமாக வந்து தமிழை வந்து நீங்கள் பேசுகிறாங்க. நீங்கள் இந்த தமிழ்நேரே பாருங்கள், யூடியூப்பில் தமிழ்நேரே பாருங்கள், எல்லாம் வந்து தமிழ் கொலை தான் நடக்கும் அவங்க எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னா. ஆனால் தமிழ் வந்து அவ்வளோ கெட்டு போயிருக்கு. நல்லா தமிழ் ஆசிரியர்களே இல்லை இப்போது, எல்லோரும் போயிட்டாங்க, ஃபீல்டை விட்டே போயிட்டாங்க அப்படின்னு அந்த வருஷம் தான் தமிழ் இவங்க வளர்த்துருக்காங்க திராவிடங்கள் வந்து. இப்போ அந்த திராவிஷம் விஷம்தான் என்ன திராவிடம் சொல்லலாம் நம்ம. அந்த மாதிரி இவங்க மக்கள் மனத்தில் வந்து திமுக வந்து எப்போவுமே இது மாதிரி ஒரு இதுவை புகுத்தி எப்படி வந்து மக்களை வந்து அப்படியே ஒரு இதுவாக வச்சுக்கணும். திடீர்னு தமிழா இன உணர்வு கொள் அப்படிம்பாரு டிகே வீரமணி. உடனே மக்களுக்கெல்லாம் வந்து இது பண்ணி அவங்க திசை திருப்பி அவங்கள இது பண்ணணும். இதே மாதிரி இவங்க கொள்கையே வந்து இதான், மக்களை வந்து ஏமாத்துறது தான் இவங்களுக்கு வேலை திமுகவுக்கு. அதே தான் வந்து annamalai வந்து எதிர்க்க போகிறாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். டெஃபினட்டாக அவர் வந்து 3 மொழி கொள்கை வேணும்னு தான் சொல்கிறாரு. கரெக்டாக வந்து இது பண்ணி காயை நகர்த்தினாங்கன்னா, மொழி வந்து ஒரு சென்சிட்டிவ் சப்ஜெக்ட் மக்களுக்கு. எப்பவுமே வந்து மொழி, தண்ணி, ரிலிஜன் இது மூணுமே வந்து மக்களுக்கு வந்து இதயத்துக்கு ரொம்ப நெருக்கமான தொடர்புடையது. ஸோ வழக்கம் போல் இவங்க வந்து பொய் பிரச்சாரம் பண்ணி திமுக இந்த மாதிரிலாம் பண்ணும். அது எப்படி சமாளிக்க போகிறாருன்றது தான் இருக்குது. பட் பெரிய சவால் தான் இது அண்ணாமலைக்கு நம்ம நினைக்கலாம்.
வணக்கங்க. இப்போ நாம இருக்கிற இந்த மைதானம் இருக்க, இது மதுரையில தோப்பூர் பக்கத்துல இருக்கிற எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிற மைதானம். 220 ஏக்கர். இங்கதான் 2,20,000 சதுர அடியில எய்ம்ஸ் மருத்துவமனை வரப்போகுது. இதைத்தான் தாமதமா பண்றாங்க, எய்ம்ஸ் தர்றேன்னு ஏமாத்திட்டாங்க, அங்கே ஒண்ணுமே இல்லை, எந்த வேலையும் நடக்கலைன்னு பல பேர் விமர்சனம் பண்ணாங்களே, அதையெல்லாம் பொய் என்று நிரூபிக்கிற வழியில ஐயா நரேந்திர மோடி அவருடைய அரசாங்கம் இங்க பாருங்க அற்புதமாக பணி செய்து கொண்டிருக்கிறாங்க. வரக்கூடிய 2025க்குள்ள இதுல ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முதல் கட்ட பணிகள் நிறைவு பெற்று 1 லட்சம் சதுர அடிகளுக்கு மேல கட்டுமான பணிகள் உடனடியாக நிறைவு பெறும். அதில் பார்த்தீங்கன்னா நர்சிங் கல்லூரி, மெடிக்கல் கல்லூரி, administrative block, inpatient, out patient இப்படி எல்லாம் இங்கே பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. நிறைய லேபர் வேலை செய்கிறாங்க. இங்கேயும் பாருங்க, நிறைய லேபர் குவார்ட்டர்ஸ் கட்டியிருக்காங்க. தொழிலாளர்கள் அங்கே தங்கியிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஷிஃப்ட்டில் வேலை செய்கிறவங்க இங்கே இருக்கிறாங்க. இங்கே ராட்சச எந்திரங்கள் வேலை செய்து ஒரு பக்கம் மெட்டீரியல்ஸ் வந்துட்டு இருக்கு. இதை பார்வையிடுறதுக்குன்னு L&T நிறுவனம் தான் இதை கட்டுறாங்க. L&T நிறுவனம்ன்றது இந்தியா முழுக்க உள்ள எய்ம்ஸை L&T நிறுவனம் தான் அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. இந்திய இராணுவத்தில் சூப்பரண்டிங் இன்ஜினியராக இருக்கிற அலோக் செர்வானி அப்படிங்கிறவர் தான் அதுக்கு சூப்பரண்டிங் இன்ஜினியராக இருந்து இந்த பணிகளை எல்லாம் மேற்பாடுறாரு. அவர் லெப்டினன்ட் கர்னல் ரேங்க்ல இருக்கக்கூடியவராக இருக்கார். அவரையும் இப்போ சந்திச்சுட்டு தான் வந்தோம். அதனால அற்புதமாக இங்கே பணி நடந்துட்டு இருக்கு. இதில் எந்த விதமான தாமதமும் இல்லை. நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு, குறிப்பாக மதுரைக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய நன்கொடை இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை. இது கட்டி முடித்து இங்கே வரும்போது ஒட்டுமொத்த மதுரையினுடைய முகமே மாறிவிடும். The face of the Madurai அப்படின்னு சொல்றாங்களே, அது மாதிரி மதுரையே மாறிடும். மதுரையினுடைய பொருளாதாரம் உச்சத்துக்கு போயிடும். இங்கே ஆயிரக்கணக்கான மக்கள் தினசரி வேற வேற மாநிலங்கள்லேருந்து மாவட்டங்கள்லேருந்து உயர்தரமான சிகிச்சை பெறுவதற்கு இங்கே வருவாங்க. மதுரையே ஒரு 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 பேர் சொல்லும்படியான, ஒரு இந்தியாவிலே பேர் சொல்லும்படியான ஒரு நகரமாக மாறிவிடும். தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான வரப்பிரசாதம் தான் அந்த எய்ம்ஸு. இது சுற்றிலும் பாருங்க, காம்பவுண்ட் வால் கட்டியிருக்காங்க. 220 ஏக்கருக்கும் காம்பவுண்ட் வால் கட்டியாச்சு. கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் நீளம், எல்லா பக்கமும் சேர்த்தா 3 கிலோமீட்டர் மேலே வரும்னு சொல்றாங்க. அவ்வளோ கட்டியாச்சு. அதனால இங்கேருந்து யாரும் ஒரு செங்கல் கூட இனிமேல் திருடவும் முடியாது. கம்ப்ளீட்டாக அதெல்லாம் கட்டியாச்சு. அது காரணமே ஒரு செங்கல் கூட திருடு போயிடக்கூடாதுன்றதுனால எல்லா காம்பவுண்ட் வாலும் கட்டிட்டாங்க. இந்த இடத்த பார்வையிட வேண்டும் என்பதற்காக நான் வந்தேன், பார்த்தாச்சு. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த காணொலி காட்சியின் மூலமாக ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி. மிக விரைவில் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை, எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி இது மதுரையில் திறக்கப்படும். திறப்பு விழாவும் ஐயா மோடி அவர்களே வந்து திறந்து வைப்பார். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பெரிய சஸ்பென்ஸாக போயிட்டுருக்கு. அடுத்த bjp தலைவர் ஆஃப் TamilNadu annamalai இல்லை வேறு யாராவதா அப்படிங்கிறதான் வந்து சஸ்பென்ஸாகவே போயிட்டுருக்கு. நம்ம டெல்லி மேலமாக வந்து பார்த்தோம்னா அவங்களும் வந்து என்னென்ன பண்ணி பார்த்தாங்க, எப்படியாவது ஏடிஎம்கே வந்து கூட்டணியில் கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க ட்ரை பண்ணாங்க. பட் ஏடிஎம்கே வந்து பிடி கொடுக்காமல் வந்து போய்கிட்டுருக்கு. அவங்கள பொறுத்தவரை வந்து எப்படியாவது வந்து மைனாரிட்டி ஓட்டை வந்து நம்ம செக்யூர் பண்ணிட்டோம்னா போதும், bjp தயவு தேவையில்லை. அந்த பக்கத்துலேருந்து பிசிக்கா இல்லை கம்யூனிஸ்ட் யாராவது வந்து இந்த பக்கமாக இழுத்தோம்னா நமக்கு வந்து மெஜாரிட்டி ஓட்டு ஈஸியாக வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ இது என்ன காமெடினா, இப்போ டிஎம்கே பண்ண மூவில் வந்து இப்போ ஏடிஎம்கே விலை வளர்த்து போயிட்டாங்கன்னு தான் தோணுது. இப்போ திருப்பரங்குன்றம் இஷ்யூவில் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ விசிகாவும் ஒன்றும் பண்ண முடியல, கம்யூனிஸ்ட்டும் ஒன்றும் பேச முடியல. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா அந்த வேங்கை வயல் விஷயத்துலேயும் வந்து பார்த்தோம்னா வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டாங்க இந்த போலீஸு. ஸோ வந்து திடீர் பண்ணதுனால வந்து இப்போ விசிகா வந்து இவங்க நாங்கள் வந்து தனி இது சிபிஐ விசாரணை கேட்டு வாங்கினாலும் கிடைக்காது டெஃபினட்டாக. கிடைக்கலன்னா வந்து அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாது விசிகாவுக்கு. வெளில வந்தால் மரியாதை குறைஞ்சி போயிடும் ஏடிஎம்கே கிட்ட, உள்ளே இருந்தால் மரியாதை இருக்காது விசிகாவுக்கு. தாங்களே வந்து தான் தலை வந்து மண்ணள்ளி போட்டுக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அவங்களே வந்து கம்னு போயிடுவாங்கன்னு தான் தோணுது. இப்போ திருப்பரங்குன்ற இஷ்யூலே வந்து கவனிச்சோம்னா வந்து bjp செல்வாக்கு வந்து வசந்திருக்கு இப்போது மக்கள் மத்தியில். திடீர்னு ஒரு 1000 பேரை திரண்டுட்டாங்க வந்து annamalaiயோட அரைகோலெல்லாம் வெடித்து பார்த்தோம்னா பார்க்கும்போது டெஃபினட்டாக வந்து எல்லா கட்சியும் வந்து அரண்டு போயிருக்காங்கன்னு தான் தோணுது. ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து ஏடிஎம்கே வந்து என்ன பண்ணணும்னு தெரியல இப்போது. ஸோ ஏடிஎம்கேவோட முடிவுக்காக வந்து இவங்க காத்துட்ருக்காங்க bjpன்னு தோணுது. annamalai தொடரெல்லாம் வந்து அவங்களுக்குமே வந்து விருப்பம் சென்ட்ரல் பார்ட்டிக்கும். பட் annamalai தொடர்ந்தா ஒரு ஆனால் கண்டிஷன் போட்டிருக்காங்க annamalai கிட்ட, நீங்கள் வந்து தலைவராக இருந்தீங்க இருக்கலாம், தலைமை முடிவு கட்டுப்படணும், நீங்கள் என்ன முடிவு கூட்டணியை பொறுத்தவரை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுவோம், நீங்கள் வந்து கட்டுப்படணும் அப்படின்னு தான் பேசியிருக்காங்க annamalai கிட்ட. பட் annamalaiயை பொறுத்தவரை தீர்மானமாக இருக்கிறதுனா தோணுது. நான் தலைவராக இருந்தேன்னா ஏடிஎம்கே கூட்டணி வைக்க மாட்டோம், தனியாக தான் போவோம் அப்படின்னு அவரோட முடிவாக இருக்குது. நான் தலைவராக திரும்பி ஏடிஎம்கே கூட்டணி நான் தேவையே கிடையாதுன்றது எப்பவுமே கவனிச்சிங்கன்னா அந்த annamalai ஆரம்பத்தையும் சொல்லிட்டு தான் இருந்திருக்கார் அவர். நான் வந்து திரும்பி வந்து அதே மாதிரி ஏடிஎம்கே கூட்டணியோட போயிருக்கிறதுக்கு நான் தேவையில்லை, வேறு யாரை வேணால் பண்ணலாம் அதை அப்படிங்கிறது தான் அவரோட வந்து கருத்தாக இருக்குது. இப்போ வந்து annamalaiயை மாற்றினாங்க அப்படின்னா சென்ட்ரல் பார்ட்டி டெஃபினட்டாக வந்து bjpயோட செல்வாக்கு வந்து செம்மையாக வந்து குறைஞ்சி போயிடுச்சு அப்படிங்கிற அவங்களே ஒத்துக்கிற மாதிரி ஆகிடும் அப்படிங்கிறது அவங்களோட ஒரு பயமாக இருக்குது சென்ட்ரல் பார்ட்டிக்கும். பட் ஒரு மாதிரி சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் தவிக்கிறாங்கன்னு தான் தோணுது சென்ட்ரல் ஹை கமாண்டு. ஸோ இப்போ டெல்லி எலெக்ஷனுக்காக வந்து காத்துட்ருக்காங்க. இப்போ டெல்லி எலெக்ஷனை வந்து bjp வந்து ஜெயிச்சிடுச்சு. இப்போது ஸோ டெஃபினட்டாக செல்வாக்கு வந்து டெஃபினட்டாக கூடிடுச்சு. இப்போ தைரியமாக முடிவெடுக்கலாம் அப்படி தான் நினைப்பாங்க. ஏன்னா இப்போ ஹரியானாவும் ஜெயிச்சிட்டாங்க, ராஜஸ்தானும் வந்து கைக்கு வந்துடுச்சு. இப்போ டெல்லி வந்தாலும் இந்த ஏஏபி மாதிரி கொசுக்கடி, ஏஏபி கொசுக்கடிலாம் வந்து கொஞ்ச நாள் பொறுத்துக்கல, கொஞ்சம் இருக்காது அவங்களுக்கு. ஸோ பஞ்சாபில் தான் அவங்க வந்து ஏஏபி இருக்காங்க. அங்கேயும் வந்து இது எப்படியாவது வந்து அங்கே போய்டுவார் கெஜ்ரிவால், அவரோட கவனம் வந்து அங்கே போய்டும். ப்ளஸ் அவருமே ஏகப்பட்ட கேஸு கீஸில் இருக்கார் கேஜ்ரிவால். ஸோ அதனால் அந்த கவனம் வந்து அவங்களுக்கு கிடையாது இப்போ. ஸோ அதனால் வந்து தைரியமாக வந்து முடிவெடுப்பாங்க. அட்லீஸ்ட் இப்போ டெல்லி ஜெயிச்சதுனால வந்து ஏடிஎம்கே வந்து கொஞ்சம் வழிக்கு வரலாம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம் அவங்க. பட் ஏடிஎம்கேவோட கூட்டணி வச்ச annamalai வந்து அவருக்கு ஏன் பிடிக்கலன்னு கவனிச்சிங்கன்னா வந்து ஏற்கனவே வந்து லாஸ்ட் இயரே பார்த்துருப்போம் நம்ம. ஈரோடு கிழக்கு இடத்துல அப்பவும் நடந்தது. இளங்கோ என்ன போக பார்த்தீங்கன்னா வந்து ஏடிஎம்கேலாம் வந்து கூட வர பிடிக்கல அவங்களுக்கு. ஏடிஎம்கே வந்து மைனாரிட்டி தொகுதி ஏரியாக்கெலாம் போனோம்னா என் கூட வராதன்னு தடுத்தாங்க bjp தொண்டர்களை. அதுவே வந்து மக்கள் bjp ஆளுங்கெல்லாம் வந்து பிடிக்கல. எதுக்கு இப்படிலாமா போய் நம்ம கூட்டணி வச்சுக்கணுமான்றது பிஜேபியோட கருத்தாகவும் இருக்குது. அப்படிங்கிற போது டெஃபினட்டாக வந்து தொண்டர்களோட வந்து கருத்துக்கு மதிப்பு அளித்து annamalai தனியாக இருக்கணும்னு நான் துடிக்கிறாரு. ப்ளஸ் ஆனால் இவன் மேலே இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இவங்க வந்து வானதியாக இருக்கட்டும், ப்ளஸ் நம்ம தமிழிசை, அப்புறம் வந்து நயினார் நாகேந்திரன், இவங்கெல்லாம் வந்து கூட்டணி வைக்கணும், ஏடிஎம்கே கூட்டணி வைக்கணுன்றாங்க. பட் ஏடிஎம்கே வந்து வேணாங்கிற போது எப்படி அழையா விருந்தாலேயே போகிறது தான் இவங்களுக்கு பிடிச்சிருக்கானுங்கிறது தான் டவுட்டாக இருக்குது. மொதல் டெஃபினட்டாக வந்து ஏடிஎம்கே வந்து பழிவாங்க ட்ரை பண்ணுவோம், ஓட்டு ட்ரான்ஸ்ஃபர் நடக்காது பிஜேபிக்கு. அவங்கள பொறுத்தவரை bjp ஓட்டு வேணால் ஏடிஎம்கே பொறுமை வழியாக ஏடிஎம்கே ஓட்டு வந்து பிஜேபிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான காரியம். ஏற்கனவே annamalai யை வந்து தோக்கடித்த ஆளுங்க தான் வந்து இபிஎஸ். அப்படிங்கிற போது ரெண்டு பேருக்குள்ள வந்து பயங்கரமான ஒரு பகை வந்துடுச்சுன்னு தோணுது. ஸோ மோரோவர் இப்போ ஏடிஎம்கே வந்து வீக்காக இருக்குது. இப்போ சதர்ன் டிஸ்ட்ரிக்ஸில் வந்து பார்த்தோன்னா தினகரன் வந்து அவரும் நிறையா ஓட்டு வந்து கார்னர் பண்ணிட்டார். ஓபிஎஸ் கிட்டேயும் செல்வாக்கு இருக்குது. அப்படிங்கும்போது ஏடிஎம்கேங்கிறது இப்போதைக்கு வந்து இவர் ரவீந்திரன் சொல்கிற மாதிரி 15% கீழே தான் அவங்களோட செல்வாக்கே இருக்குங்கிறாங்க. ஏன்னா விஜய் வந்து கூட்டணிக்கு வரணும் விரும்புகிற கட்சி வந்து எப்படி ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்க முடியும்? அதுதான் வந்து காமெடி. சரி, விஜய் வந்து நேற்று தான் 1 இயர் தான் ஆட்சியார் கட்சியே ஆரம்பிச்சு அவர் வந்து ஆதரவு வேணும் எங்களுக்குன்னு கேட்குற ஏடிஎம்கே எப்படி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிற பார்ட்டி நம்ம நம்பலாம்? ஏடிஎம்கே பார்த்தோன்னா இருக்கிறதுலே பெரிய கட்சி ஏடிஎம்கே தான் தமிழ்நாட்டில். ஸோ ஆனால் இபிஎஸோட அருளால் வந்து கவனிச்சு எல்லாமே வந்து பிச்சுட்டு போயிட்டு கட்சியை வந்து இப்போது ஒரு ஸ்கெலிட்டன் தான் இருக்குது இப்போது ஏடிஎம்கேவோட. ஸோ இன்னும் வந்து இது பண்ணலாம், அசைச்சு பார்க்கலாங்கிறது annamalaiயோட ஏமாக இருக்குது. அப்படிங்கிறப்ப இன்னும் கூட்டணியை வச்சு அண்ணன் திரும்பி ஏடிஎம்கே வலுப்படுத்தி ஒன்றும் பண்ண போகிறதில்ல, நமக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறதான் தோணுது. பட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்தவரை என்ன அவங்க பார்க்குறாங்க அப்படின்னா, சப்போஸ் இப்போ திரும்பி டிஎம்கே கவர்மெண்ட்டு வந்தால் மறுபடியும் திரும்பி முதலேருந்து இவங்க ஆரம்பிப்பாங்க, இண்டி கூட்டணி ஆரம்பிப்பாங்க, திரும்பி காங்கிரஸை வந்து வலுப்பெறத்துக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும் அப்படின்னு இருக்கும். பட் இந்த நிறையா ஊழல் வழக்கெல்லாம் சிக்கியிருக்காங்க டிஎம்கே. ஸோ அந்த ஒரு இது இருக்குது, ஹோல்டு இருக்குது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு. பட் இருந்தாலும் வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை வந்து எப்படியா ஒரு டிஎம்கேவை திரும்பி ஆட்சிக்கு வரவிடக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தீர்மானமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை என்ன பண்ணுறதுன்னு தவிக்கிறாங்க. இபிஎஸ்ஸை வந்து பிடி கொடுத்து வரமாட்டேங்கிறாரு. இந்த பக்கம் அண்ணாமலையே வந்து ஒரு பக்கத்தில் நிற்கிறாரு. அவருமே வந்து எனக்கு வேணாம் கூட்டணி அப்படிங்கிறதுல அவர் வந்து ஒரு தீர்மானமாக இருக்கார். அப்படிங்கிற போது என்ன பண்ணுறதுன்னு தீர்மானமாக வந்து தெரில. கடைசியாக என்ன முடிவெடுப்பாங்கன்னு தோணுதுன்னா, இப்போ டெல்லி எலெக்ஷனில் வந்து ஜெயிச்சதுனால ஓகே சென்ட்ரலில் bjp லீடரை வந்து அப்பாயிண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம யோசிக்கலாம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் அப்படின்றது தான் அவங்களோட கருத்தாக இருக்குதுன்னு தோணுது. ஸோ இப்போ டெல்லி எலெக்ஷனை ஜெயிச்சதுனால வந்து இபிஎஸ் வந்து வழிக்கு வரலாம். ஸோ ஓகே bjp வந்து ஸ்ட்ரெங்தன் ஆகிட்டு இருக்கு நார்த்தில், முன்ன நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு வந்து வீக் கிடையாது bjp அப்படிங்கிறத ஒரு இதுக்கு முடிவுக்கு வரலாம் இபிஎஸ். ஸோ அப்போ வந்து கூட்டணி வரும். பட் எப்படி வைப்பாங்கன்றது தான் டவுட்டாக இருக்குது. எந்த ஒரு இதுவுமே இல்லை. கண்டபடி பேசியாச்சு. பட் அஃப்கோர்ஸ் பேசல பிரச்சனை ஏன்னா முன்னே வைகோல பேசாத பேச பேச பேசிட்டு போகிறாரு அண்ணாமலையும் இபிஎஸும். ஸோ அந்த அளவுலாம் இல்லை. பட் இருந்தாலும் வந்து அடிமட்டத்தில் வந்து ஒரு இது இல்லை, ஒரு கெமிஸ்ட்ரி இல்லை. அமித்ஷாவே சொல்லியிருக்காரு ஒரு காலத்தில் வந்து, politics is not about arithmetic, it's about more about chemistry அப்படிம்பார். ஏன்னா ரெண்டு கட்சிங்க வந்து இணக்கமாக இருக்கிறது தான் வந்து இணக்கமாக ஓட்டு வருமே ஒழிய ரெண்டு பேருமே வந்து சும்மா 1 + 1 = 2 is not in 2 in politics. எப்படி விசிகே இருக்கிற மாதிரி தான் அவங்க ஓட்டு வந்து 1% கீழே தான் TamilNadu ஃபுல்லாக. பட் அவங்க வந்து when they join with DMK or ADMK they can pull 10% votes along with them with the strong alliance. அதான் இவருமே அடிக்கடி சொல்லிட்டு இருப்பார் நம்ம ஜாம்பவான் அருண் கூட. ஸோ அப்படிங்கிற போது இவங்க வந்து தனியாக இருக்கிறது தான் வந்து இது ப்ராப்ளம்.
வணக்கங்க. இப்போ நாம இருக்கிற இந்த மைதானம் இருக்க, இது வந்து மதுரையில தோப்பூர் பக்கத்துல இருக்கிற எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிற மைதானம். 220 ஏக்கர். இங்கதான் 2,20,000 சதுர அடியில எய்ம்ஸ் மருத்துவமனை வரப்போகுது. இதைத்தான் தாமதமா பண்றாங்க, எய்ம்ஸ் தர்றேன்னு ஏமாத்திட்டாங்க, அங்கே ஒண்ணுமே இல்லை, எந்த வேலையும் நடக்கலன்னு பல பேர் விமர்சனம் பண்ணாங்களே, அதையெல்லாம் பொய் என்று நிரூபிக்கிற வழியில ஐயா நரேந்திர மோடி அவருடைய அரசாங்கம் இங்க பாருங்க அற்புதமாக பணி செய்து கொண்டிருக்கிறாங்க. வரக்கூடிய 2025க்குள்ள இதுல ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முதல் கட்ட பணிகள் நிறைவு பெற்று 1 லட்சம் சதுர அடிகளுக்கு மேல கட்டுமான பணிகள் உடனடியாக நிறைவு பெறும். அதில் பார்த்தீங்கன்னா நர்சிங் கல்லூரி, மெடிக்கல் கல்லூரி, administrative block, inpatient, out patient இப்படி எல்லாம் இங்கே பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. நிறைய லேபர் வேலை செய்கிறாங்க. இங்கேயும் பாருங்க, நிறைய லேபர் குவார்டர்ஸ் கட்டியிருக்காங்க. தொழிலாளர்கள் அங்கே தங்கியிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஷிஃப்ட்டில் வேலை செய்கிறவங்க இங்கே இருக்கிறாங்க. இங்கே ராட்சச எந்திரங்கள் வேலை செய்து ஒரு பக்கம் மெட்டீரியல்ஸ் வந்துட்டு இருக்கு. இதை பார்வையிடுறதுக்குன்னு L&T நிறுவனம் தான் இதை வந்து கட்டுறாங்க. L&T நிறுவனம்ன்றது இந்தியா முழுக்க உள்ள எய்ம்ஸை L&T நிறுவனம் தான் அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. இந்திய இராணுவத்தில் சூப்பரண்டிங் இன்ஜினியராக இருக்கிற அலோக் செர்வானி அப்படிங்கிறவர் தான் அதுக்கு சூப்பரண்டிங் இன்ஜினியராக இருந்து இந்த பணிகளை எல்லாம் மேற்பாடுறாரு. அவர் லெப்டினன்ட் கர்னல் ரேங்க்ல இருக்கக்கூடியவராக இருக்கார். அவரையும் இப்போ சந்திச்சுட்டு தான் வந்தோம். அதனால அற்புதமாக இங்கே பணி நடந்துட்டு இருக்கு. இதில் எந்த விதமான தாமதமும் இல்லை. நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு, குறிப்பாக மதுரைக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய நன்கொடை இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை. இது கட்டி முடித்து இங்கே வரும்போது ஒட்டுமொத்த மதுரையினுடைய முகமே மாறிவிடும். The face of the Madurai அப்படின்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி மதுரையே மாறிடும். மதுரையினுடைய பொருளாதாரம் உச்சத்துக்கு போயிடும். இங்கே வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் தினசரி வேற வேற மாநிலங்கள்லேருந்து மாவட்டங்கள்லேருந்து உயர்தரமான சிகிச்சை பெறுவதற்கு இங்கே வருவாங்க. மதுரையே ஒரு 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 பேர் சொல்லும்படியான, ஒரு இந்தியாவிலே பேர் சொல்லும்படியான ஒரு நகரமாக மாறிவிடும். தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான வரப்பிரசாதம் தான் அந்த எய்ம்ஸு. இது சுற்றிலும் பாருங்க, காம்பவுண்ட் வால் கட்டியிருக்காங்க. 220 ஏக்கருக்கும் காம்பவுண்ட் வால் கட்டியாச்சு. கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் நீளம், எல்லா பக்கமும் சேர்த்தா 3 கிலோமீட்டர் மேலே வரும்னு சொல்கிறாங்க. அவ்வளோ கட்டியாச்சு. அதனால இங்கேருந்து யாரும் ஒரு செங்கல் கூட இனிமேல் திருடவும் முடியாது. கம்ப்ளீட்டாக அதெல்லாம் கட்டியாச்சு. அது காரணமே ஒரு செங்கல் கூட திருடு போயிடக்கூடாதுன்றதுனால எல்லா காம்பவுண்ட் வாலும் கட்டிட்டாங்க. இந்த இடத்த பார்வையிட வேண்டும் என்பதற்காக நான் வந்தேன், பார்த்தாச்சு. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த காணொலி காட்சியின் மூலமாக ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி. மிக விரைவில் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை, எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி இது மதுரையில் திறக்கப்படும். திறப்பு விழாவும் ஐயா மோடி அவர்களே வந்து திறந்து வைப்பார். நன்றி, வணக்கம்.